நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேயே பெரிய குடில், ஆனால் பாலப்பள்ளம் குடில் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், திருவிழா கூட்டம் மாதிரி எவ்வளோ கூட்டமாக வராங்க பாருங்கள் மக்கள். ஸோ அந்த அளவுக்கு ஸ்பெஷல் இந்த குடில். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தீமில் வைப்பாங்க. ஸோ இந்த வருஷம் என்ன தீமில் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். போன வருஷம் பார்த்திங்கன்னா ஈஜிப்டு பிரமிடு தீமில் வச்சுருந்தாங்க. இந்த பாலப்பள்ளங்கிற ஊர் பார்த்திங்கன்னா கருங்கல் கருங்கல்லேருந்து கருங்கல் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் வரும். ஸோ அதுலேருந்து ஒரு ரைட் கட் பண்ணி பெட்ரோல் பங்க் வரும். ஸோ அந்த ரோடை நீங்கள் கரெக்டாக எடுத்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் இந்த குடில் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பேர் இந்த குடிலை பார்க்க நிற்கிறாங்கன்னு. இந்த வாட்டி என்ன தீம் தெரில எனக்கு. பாருங்கள், இதான் குடில் எவ்வளோ பெருசாக செட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இதுதான் பாலப்பள்ளம் குடில். ஏசியாவிலேயே பெரிய குடில் இங்கே தான் வைக்கிறதா சொல்லிக்கிறாங்க எல்லா கிறிஸ்மஸ் அப்போவும். ஸோ பாருங்கள், ஒரு பெரிய பங்களா மாதிரி ஃபுல்லாக செட்டு போட்டு வக்கியோலால் வந்துட்டு மேலே கவர் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் டைம் கன்னியாகுமரி வந்தீங்கன்னா மிஸ் பண்ணக்கூடாத ஒன்றில் வந்து இந்த பாலப்பள்ளம் குடிலும் ஒன்று. இந்த குடில் பார்த்திங்கன்னா டிசம்பர் ஃபிஃப்டீன்லேருந்து ஜனவரி ஒன்று வரைக்கும் இருக்கும். நான் போனது பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் டைம். ஸோ க்யூ ஹெவியாக இருந்ததுனால அங்கே விஐபி டிக்கெட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்குன்னு தனி கவுண்டர் போட்டு. ஸோ விஐபி டிக்கெட் நம்ம வாங்கிட்டு இப்போ கவுண்டரில் நிற்கிறோம். விஐபி கவுண்டரே கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. அப்போ நினச்சி பாருங்கள் நார்மல் கவுண்டர் எவ்வளோ கூட்டமாக இருக்கும்னு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ பெருசாக எப்படி வந்து செஞ்சாங்க இந்த வருஷம்னு. ஸோ போன வருஷம் ஈஜிப்ட் மாடலில் செஞ்சுருந்தாங்க, ஈஜிப்ட் பிரமிட் மாடலில். குடிலுக்கு என்ட்ரன்ஸ் பக்கத்துக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், ஃபுல்லாக வைக்கோலில் செஞ்சுருக்காங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி குடில்னாலே பெரிய குடில்னாலே பார்த்தீங்கன்னா நம்ம கருங்கல் ஜங்ஷன், அதாவது கருங்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஆட்டோ ஸ்டாண்டுக்காரங்க வைக்கிற குடில் தான் வந்து பெரிய குடில். ஒரு பீரியடுக்கு அப்புறம் வந்துட்டு அவங்க யாருமே குடில் வைக்கிறது இல்லை. என்ன ரீசன் ப்ராப்பராக தெரில, பட் அவ்வளோ கிராண்டாக இருக்கும் அந்த பீரியட்லேயே. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா குடில் வச்சப்போ ஃபயர் ஆக்சிடென்ட் ஏதோ ஆனதுனால வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வைக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் வந்துட்டு கருங்கல் சைடில் இருக்கிறதுல பெரிய குடில், அதாவது ஏசியாலேயே பெரிய குடில்னு சொல்கிறாங்க. பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே பாருங்கள், மேலே வந்து மீன் தண்ணி தொட்டியில் மீன் விட்டு அப்படியே கிளாஸில் மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் என்ட்ரன்ஸ். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு வழியாக விஐபி டிக்கெட் வாங்கினதுனால நம்ம இவ்வளோ சீக்கிரம் உள்ளே போக முடிஞ்சிச்சு. இல்லாட்டி எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், மூணு டு நாலு மணி நேரம். விஐபி டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். எடுத்ததுமே வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஏரோது மன்னனும் அதுக்கப்புறம் அந்த மூன்று ராஜாக்கள் ஏரோது மன்னனை மீட் பண்ணுற அந்த சீக்வன்ஸையும் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி நடுவில் பார்த்தீங்கன்னா பெத்லகேமில் வந்து ஜீசஸ் பிறந்த அந்த சீனை காட்டும் விதமாக வந்து வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் சிற்பங்கள் எல்லாம், அதாவது சிலைகள். மூன்று ராஜாக்கள், அதுக்கப்புறம் ஒட்டகம், ஆடு மேய்ப்பவர்கள், ஆடு, வானதூதர், யோசேப்பு, அதுக்கப்புறம் இயேசுபாலன், அப்புறம் மாதா அம்மாவோட சிலை கொஞ்சம் லைட்டாக மறைஞ்சிருக்கு. ஸோ அங்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதை இவ்வளோ மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு அழகாக வந்து நடுவில் வச்சு ஒரு வாட்டர் ஃபவுண்டைன் வச்சு பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இத்தனை பேர் வந்து இந்த குடிலை பார்க்க வந்திருக்காங்கன்னு நினச்சி பாருங்கள், எவ்வளோ ஸ்பெஷலான ஒரு குடில்னு. ஏசியாலே இதுதான் கொஞ்சம் பெரிய குடில், ஏசியாலே பெரிய குடில் இதுதான் சொல்கிறாங்க. கொஞ்சம் கிடையாது, பெரிய குடிலே இதுதான் சொல்கிறாங்க. பாருங்கள், மாதா அம்மா. தென் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மூணு ராஜாக்கள். அவங்க வந்து ஜீசஸ் பிறந்திருக்காரு, அதாவது மன்னன் பிறந்திருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம ஏரோது ராஜா கிட்ட வந்துட்டு சொல்லவும் ஏரோது ராஜா வந்து பொங்கி எழுறாரு. பட் அதை காட்டிக்காமல் அவங்கக்கிட்ட சொல்கிற அந்த சீன், நீங்கள் போயிட்டு வந்தது எனக்கு எங்கே இருக்காங்க தகவல் கொடுங்கன்னு சொல்கிற சீன். அதுக்கப்புறம் வந்துட்டு இது மேரி மாதாக்கும் ஜோசப்புக்கும், அதாவது யோசேப்புக்கும் வந்துட்டு கப்ரியேல் தோன்றி வந்துட்டு ஏரோது மன்னன் இப்படி கட்டளை போடுறான், ரெண்டு வயசு குழந்தை, ரெண்டு வயசுக்கு உட்பட்ட ஒரு வயசுக்கு உட்பட்ட குழந்தையெல்லாம் கொல்லுங்க அப்படின்னு. ஸோ நீங்கள் தப்பிச்சு போங்க பெத்லஹேம்லேருந்து அப்படின்னு சொல்கிற சீன் இது. ஸோ புறாக்கள்லாம் லைவாகவே வச்சுருக்காங்க. ஒரிஜினல் புறாக்களுக்கு ஒரு சின்ன கூடு கட்டி அழகாக அதை வந்துட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு டீமாக மெனக்கெட்டு தான் இந்த சிலைகள்லாம் செஞ்சுருக்காங்க போல். எல்லாமே ஹேண்ட்மேட் மாதிரி இருக்குது. ஸோ இது பாருங்கள், ஏரோது ராஜா கட்டளையிட ஒரு வயசுக்குட்பட்ட, சாரி ஒரு வயசா ரெண்டு வயசான்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரில. ஸோ அந்த கை குழந்தைகளெல்லாம் கொல்ல ஆணையிடுறாரு. ஸோ இது அந்த அந்த சீனை வந்து பிரதிபலிக்கும் மூலமாக வந்துட்டு சிலைகள் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஜோர்தான் நதிக்கரையில் வந்து யோவான் வந்து இயேசுக்கு வந்து ஞானஸ்தானம் கொடுக்குற சீன். ஸோ இதை வந்து எவ்வளோ அழகாக வந்து சிலைகள் மூலமாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த ஃபவுண்டைன் ஸ்டார்டிங்னு பார்த்தோம்ல, அதில் உள்ள தண்ணி வந்து இங்கே தான் வந்து முடியுது. ஸோ இதில் இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக திருப்பி அந்த ஃபவுண்டைனுக்கு மோட்டர் வழியாக போயிடுது. பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு. இது வந்து ஏரோதோட மகள் வந்து டான்ஸ் ஆடி, அதாவது நடனம் ஆடி யோவானோட தலையை வந்து பரிசாக கேட்குற சீனு. எவ்வளோ அழகாக வந்துட்டு செட்டில் வந்துட்டு எவ்வளோ அழகாக காமிச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்ப மெனக்கெட்டிருப்பாங்க போல் இந்த சிலைகள் செய்ய. சேம் டைம் இந்த செட்டு போடுறதுக்கு ஸ்கேஃபோல்டிங் எவ்வளோ வந்துட்டு உறுதியாக போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த சீனோட குறிப்பு கூட பக்கத்தில் வச்சுருக்காங்க பாருங்கள், மத்தேயு நற்செய்தியில் இருக்கிறத. இந்த சீன் பார்த்திங்கன்னா யூதாஸ் வந்து ஜீசஸ் முப்பது வெள்ளிக்காசுகளுக்கு காட்டி கொடுக்குற சீன் தான் வந்துட்டு இந்த சீன் பாருங்கள். இதுக்கும் உள்ள குறிப்பு வந்து மேலே வச்சுருக்காங்க பாருங்கள். சிலைகள் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அழகாக அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுருக்காங்க. ஸோ இதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஹெவியாக எடுத்திருக்கலாம். இந்த காட்சி பார்த்திங்கன்னா இயேசுவை வந்துட்டு அரண்மனைக்கு சங்கிலியால் கட்டி இழுத்து சாட்டையால் அடித்து விசாரிக்கப்படுற சீன். பாருங்கள், இடையில இடையில இந்த கோல்டு கலரில் இருக்கிறது வந்து ஸ்கேஃபோல்டிங் கம்பிகள் எவ்வளவு டைட்டாக உறுதியாக இத்தனை பேர் நடந்து போகிறோம். இருந்தாலும் வந்துட்டு தாங்கி நிற்கக்கூடிய அளவுக்கு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த சீன் பார்த்திங்கன்னா பேதுரு இயேசுவை மூணு தடவை எனக்கு தெரியாதுன்னு சொல்லி மறுதளிக்கிற சீனு. ஸோ இதுக்கு ஒரு ஆடியோ கிளிப்பிங்கோடயே வச்சுருந்தாங்க.
தெரியாது. அந்த மனுஷனை ஒரு காலும் நான் அறியவில்லை.
சாவி வச்சு
சொல்லுற இயேசுவை எனக்கு தெரியாது. அந்த மனுஷனை ஒரு காலம்.
இந்த சீன் பார்த்திங்கன்னா இயேசு வந்து கல்லறையிலேருந்து மூணாம் நாள் உயிர்த்தெழுற சீனு. ஸோ ஒவ்வொன்றும் ரேண்டமாக வச்சுருக்காங்க. அதாவது பைபிளிக்கல் ஸ்டோரியை வந்துட்டு கொஞ்சம் சுருக்கி சொல்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இயேசுவோடைய பிறப்பு, இயேசுவோடைய ஒரு சில நிகழ்வு, இதெல்லாம் சேர்த்து ஒரு கோர்வையாக கீழ் ஃப்ளோர், அதாவது கீழ் லேயரில் வந்துட்டு இதுதான் வச்சுருக்காங்க. பாருங்கள், வானதூதர்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த ஃபவுண்டைன் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஃபவுண்டைனுக்கு இந்த சைடில் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறுற மாதிரி மேலே வந்துட்டு வேறு என்னமோ வச்சுருக்காங்க. ஸோ பார்ப்போம். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேஃபோல்டிங் தான். கம்பியால் நல்லா ஒரு அழகான செட்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்த சீன் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா தேவனோட தூதன் வந்து ஏரோது ராஜாவை வந்து தண்டிக்கிற மாதிரி, அதாவது பைபிளில் எப்படி இருக்கும்னா ஏரோது ராஜா புழு புழுத்து இறந்தாருன்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சீன் தான் வந்துட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். பைபிளில் அப்போஸ்தலர் அதிகாரத்தில் குறிப்பிட்டிருக்கபடியே வந்துட்டு செஞ்சுருக்காங்க அழகாக. அடுத்ததாக மேல் தளத்தில் என்னமோ வச்சுருக்காங்க. ஸோ நம்ம படியேறி தான் போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. மேலேருந்து கீழே ஃபவுண்டெயினோடு நம்ம வந்துட்டு குடில் செட்டை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ வாலண்டியர்ஸ் வேறு நிப்பாட்டி வச்சுருக்காங்க, யாரும் கீழே விழாமல் பத்திரமா ஏறி போகிறதுக்காக. ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம். ஸோ மேலே பார்த்திங்கன்னா அந்தி கிறிஸ்து, அதாவது இப்போது நடக்கிற காலகட்டத்தை பேஸ் பண்ணது. ஸோ அந்தி கிறிஸ்து காலகட்டம் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே இது பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரோபோட்டிக்ஸ் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் ஈஜிப்ட் பிரமிட் அந்த குடில்லையுமே பார்த்திங்கன்னா இந்த ரோபோட்டிக்ஸ் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு சிலதெல்லாம் அதே தான் திருப்பி வச்சுருக்க மாதிரி தெரியுது. ஸோ புகைப்பிடித்தல், அதுக்கப்புறம் மது அருந்துதல், கல் காய்ச்சல், இதெல்லாம் வந்துட்டு ரோபோட்டிக் டெக்னிக் யூஸ் பண்ணி அழகாக வந்துட்டு அதாவது ஃபங்க்ஷனிங் சிலையில் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் ஒரு சில சிலைகள் வந்து which means robotic techniques வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் யூஸ் பண்ணது தான் திருப்பி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்த்தாலே தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் ஆயிரம் வருட அரசாட்சியில் ஓநாய் ஆட்டுக்குட்டியும் வந்து சேர்ந்துருக்கும். அதாவது ஓநாய் ஆட்டுக்குட்டியை வேட்டையாடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதே மாதிரி புலி சிங்கங்கள் வந்து புல்களை தின்னும், மாட்டை மாட்டை அதான் வைக்கோல் சாப்பிடும் அப்படிங்கிற மாதிரி. இங்கே வந்து பால் மறந்த பிள்ளை வந்து அதான் கட்டுவிரியன் கூட விளையாடும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டு. பசுவும் கரடியும் கூடி மேயும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், அதாவது இயேசு கிறிஸ்துவோட அரசாட்சியில். ஸோ இதெல்லாம் வந்து ரோபோட்டிக் டெக்னிக் யூஸ் பண்ணி அழகாக வந்து ஃபங்க்ஷனிங் பொம்மைகளாக வச்சுருக்காங்க.
புலி வந்து வெள்ளாட்டு கூட வந்து மே படுத்துக்கொள்ளும். இதெல்லாம் வந்து பைபிளில் இருக்க ஒரு சில வந்து வெர்சஸ் அண்ட் வேர்ட்ஸ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அழகாக வந்து ஃபங்க்ஷனிங் பொம்மைகளாக வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து பன்றிக்குட்டி, சில் சிங்கம், புலிகள்லாம் ஒருமித்து இருக்கும். இதை வந்து ஒரு சிறுவன் வந்து மேய்ப்பான் அப்படிங்கிற கான்செப்ட்டு. இங்கே வந்து மதுபான கடைகள்லாம் நூலகமாக மாறும், அதாவது இயேசு கிறிஸ்துவின் அரசாட்சியில் அப்படிங்கிற, அதாவது பைபிள் வேர்ட்ஸை பேஸ் பண்ணி அவங்க வந்து பொம்மைகள் வை வச்சுருக்காங்க. இதே மாதிரி நோய் நொடிகள் இல்லாதனால மருத்துவமனைகள் விளையாட்டு மையமாக மாறும். பாருங்கள், டாக்டர்ஸ் வந்து பட்டம் விடுற மாதிரியும் பிள்ளைங்க விளையாடுற மாதிரியும், சேம் டைம் வந்துட்டு போர்க்கருவிகள் வச்சுருக்க கையில் வந்துட்டு வயலின், ட்ரம்பெல்லாம் இருக்கும். அதே மாதிரி ஜீசஸ் பற்றி அறியாத பிள்ளைகள் ஜீசஸ் கூட வந்து விளையாடி மகிழ்வார்கள். ஏன்னா வந்துட்டு அதுக்கப்புறம் கடவுளோட ஆட்சி. ஸோ அந்த கான்செப்ட்டு. இங்கே பாருங்கள், ஒரு சில பொம்மைகள் வந்து போன வருஷம் உள்ள அதே பொம்மைகளை வச்சுருக்காங்க. பட் இந்த வாட்டி ஒரு சிலது பாதிக்கு பாதி புதுசு, பாதிக்கு பாதி பழசு அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. பட் அந்த ஈஜிப்டியன் கான்செப்ட் தான் வந்துட்டு எனக்கு இந்த குடிலை விட அந்த ஈஜிப்டியன் வச்சுருந்த குடில் தான் வந்து ஈஜிப்டியன் பேஸ் பண்ணி வச்சுருந்த குடில் தான் வந்துட்டு நல்லா இருந்துச்சு போன வருஷம் உள்ளது. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மி தான். பட் புதுசாக ஒரு பா கன்னியாகுமரி பார்க்க வரீங்க, லைக் கன்னியாகுமரியில் வந்து குடில் பார்க்க வரீங்கன்னா இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் குடிலை வந்து வெளியே இருந்து தான் பார்க்க முடியும். பட் இந்த குடிலில் பார்த்தீங்கன்னா உங்களை உள்ளேயே கூப்பிட்டு போயிட்டு குடிலுக்குள்ளேயே வந்து பைபிள் ஸ்டோரிஸை வந்துட்டு போர்ட்ரே பண்ணுற மாதிரி பொம்மைகள், சிலைகள் வச்சுருப்பாங்க. பாருங்கள், எவ்வளோ லைட் செட்டு ஃபுல்லாக வைக்கோல் தான். எவ்வளோ ரிஸ்க் எடுத்து மக்களுக்கு பாதுகாப்பாக ஸ்கேஃபோல்டிங் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மரப்பலகையில் தான் செஞ்சு வச்சுருப்பாங்க. பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அழகாக வந்து கம்பியிலேயே ஸ்கேஃபோல்ட் பண்ணி அழகாக குடில் செட்டு போட்டிருக்காங்க. ஸோ பாராட்டுக்குரிய விஷயந்தான். பாருங்கள், வெளியே குடிலோட பிரமிப்பான அழகாக சீரியல் லைட்டில் எப்படி ஜொலிக்குதுன்னு. ஸோ இது கட்ட ஆரம்பிக்கிறது பார்த்திங்கன்னா டிசம்பர் ஸ்டார்டிங்கே கட்ட ஆரம்பிச்சிருவாங்க, பிளான்லாம் போட்டு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பட் டிசம்பர் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபிஃப்டீன்த்லேருந்து நம்ம வந்து ஜனவரி ஒன் டூ வரைக்கும் நம்ம பார்க்கலாம். அதிகபட்சமாக மேக்ஸிமம் ஜனவரி ஒன் வரைக்கும் பார்க்கலாம். அதே மாதிரி கிறிஸ்மஸ் அப்போ ஜான் டுவெண்ட்டி ஃபைவ் அப்போல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்கும். ஸோ கிறிஸ்மஸ் டைம் கன்னியாகுமரி வந்தீங்கன்னா மறக்காம இந்த பிளேஸை விசிட் பண்ணுங்கள். Thank you.